வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு குடியரசு தினம். குடியரசு தின நாளில் திமுக பாஜக இடையே பயங்கர டிபேட்டுங்க. நேற்று கவர்னர் ரவி அவர்கள் குடியரசு தின வாழ்த்து செய்தி அறிக்கையை வந்து வெளியிட்டாரு. அந்த அறிக்கையில திமுக கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, சில வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் முதலீட்டாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இன்வெஸ்டர்ஸ், அவங்க விரும்பக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டை விட்டு மற்ற மாநிலங்களுக்கு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் ரவி குறிப்பிட்டிருக்காரு. பாஜக சமீபத்தில் ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, கோயம்புத்தூர்ல இருந்த 2 நிறுவனம் பெங்களூருக்கு வந்து இப்போ ஷிஃப்ட் ஆயிருக்கு. ஏன் தமிழகத்தை சேர்ந்த நிறுவனங்கள் தமிழகத்தை விட்டு வெளியேறி இருக்கு, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக 2 நாளைக்கு முன்னாடி கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இந்த சூழல்ல கவர்னர் ரவி சில வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் முதலீட்டாளர்கள் விரும்பக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டை விட்டு மற்ற மாநிலங்களுக்கு போறாங்க. 2021-22 இந்த காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ல 4வது பிளேஸ் இருந்துச்சு தமிழ்நாடு, 4th பிளேஸ்ல வந்து இருந்துச்சு. வெளிநாடுகளை சேர்ந்த நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் முதலீடு பண்றாங்களே, அதுல 4th பிளேஸ்ல இருந்துச்சு. ஆனா 2023-24 6வது இடத்துக்கு தமிழ்நாடு வந்து போயிருச்சு, பின்னடைவை சந்திச்சிருக்கு. தெலுங்கானா, ஹரியானாலாம் நமக்கு பின்னாடி இருந்தாங்க, ஆனா இப்ப நம்மளை பின்னுக்கு தள்ளிட்டு அவங்க முன்னேறிட்டாங்க அப்படின்னு கவர்னர் ரவி அவர்கள் குடியரசு தின வாழ்த்து செய்தியில தமிழகத்துடைய நிலைமை வந்து இப்ப இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையாக வெளியிட்டிருந்தாரு. இது திமுக மத்தியில கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாஜக சொல்றாங்க, திமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, கவர்னர் அப்படிங்கிறவர் எதுவுமே பேசக்கூடாது, திமுகவை புகழ்ந்து பேசணும், கவர்னர் உரையில திமுக அப்படி ஆட்சி நடத்துது இப்படி ஆட்சி நடத்துது அப்படின்னு புகழ்ந்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா கவர்னர் ரவி அவர்களை பொறுத்த வரைக்கும் யதார்த்தத்தை அவர் ஓப்பனா பட்டுன்னு பேசிடுறாரு. இப்படி இல்லாத ஒரு விஷயத்துக்காக புகழலாம் முடியாது, சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமா இருக்கு, கவர்னர் உரையில தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்கு சூப்பரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி எழுதி கொடுக்குறாங்க. அது எப்படி கவர்னர் வாசிப்பாரு? இதனாலதான், இது போன்ற காரணங்களின் அடிப்படையில தான் திமுக அரசாங்கத்துக்கு கவர்னர் ரவி அவர்களை பார்த்தாலே பிடிக்க மாட்டேது. கவர்னருக்கு எதிராக பேசி போஸ்டர் ஒட்டி அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. இப்ப கூட பாருங்க, குடியரசு தினத்தை முன்னிட்டு கவர்னர் மாளிகை தேநீர் விருந்து கொடுப்பார்ல, டீ பார்ட்டி கொடுப்பார்ல, இந்த டீ பார்ட்டியில திமுக அதனுடைய கூட்டணி கட்சிகள்லாம் இந்த விருந்தை வந்து புறக்கணிச்சிருக்காங்க, டீ பார்ட்டியை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. திமுக திராவிட மாடல் கவர்மெண்ட் தான் சூப்பரான மாடல் கவர்மெண்ட் அப்படின்னு சொன்னா மொத ஆளா போய் கலந்துருப்பாங்க. ஆனா கவர்னர் ரவி யதார்த்தத்தை இயல்பை பேசுறதுனால, உண்மையை பேசுறதுனால இவங்களுக்கு பிடிக்க மாட்டேது அப்படின்னு பாஜக இப்ப இந்த விவகாரத்துக்கு பதிவு போடுறாங்க. இப்ப இது பேசு பொருளா மாறி இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, பாஜகவுடைய எஸ்ஜி சூர்யா இருக்கார்ல, எஸ்ஜி சூர்யா குடியரசு தின விழால udhayanithi stalin அவர்கள் கலந்து கொண்ட ஒரு புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணி, எப்போதுமே தேசிய கொடியை ரிப்பப்ளிக் டே, இண்டிபெண்டன்ஸ் டேக்கு தேசிய கொடியை இடது பக்கம் வந்து சட்டையில நம்ம வந்து குத்துவோம். ஆனா udhayanithi stalin அவர்களை பாருங்க, தேசிய கொடியை ரைட் ஹேண்ட்ல வந்து குத்தி வச்சிருக்காரு, ரைட் ஹேண்ட் சைடு வந்து குத்தி வச்சிருக்காரு, லெஃப்ட் ஹேண்டு கட்சி கொடி இருக்கு பார்த்தீங்களா, கட்சி கொடி சின்னத்தை வந்து குத்தி வச்சிருக்காரு, தேசிய கொடியை அவமதிக்கிற செயல் இது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஜே சூர்யா பதிவு போட இப்போ இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் வந்து நடக்குது. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? டாபிக் 3, பிப்ரவரி 14ஆம் தேதி கோயம்புத்தூர்ல பாம் பிளாஸ்ட் நடந்துச்சுல 1998 58 அப்பாவி பொதுமக்கள் உயிர் தியாகம் பண்ணாங்க, இறந்து போனாங்க. அவங்களுடைய நினைவை போற்றி ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி 14 பாஜக சார்பாக புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி வந்து நடக்கும். இந்த பிப்ரவரி 14 கோயம்புத்தூர் RS புரத்தில் புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சிக்கு அழைப்பு விட்டுருக்காங்க பாஜக. மக்கள்லாம் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு விட்டுருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா ஹிந்து முன்னணியுடைய தலைவர் வந்து கலந்துக்கிறாரு, தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கலந்துக்கிறாரு, பாஜகவுடைய யூத் விங்குடைய நேஷனல் பிரசிடென்ட் இருக்காரு பார்த்தீங்களா, யாரு, தேஜஸ்வி சூர்யா, அவரும் கலந்துக்கிறாரு. இப்போ அதற்கான அழைப்பு வந்து இப்போ அபிஷியலாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் ஒரு உண்மையை சொல்லவா, எவ்வளவு அரசியல் கட்சிகள் இருக்கு, இவ்வளவு அரசியல் கட்சிகள் இருந்தும் கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட்ல உயிர் தியாகம் பண்ண அந்த 58 பேருடைய நினைவை போற்றி அந்த பிப்ரவரி 14 எந்த அரசியல் கட்சியும் ஒரு ஜஸ்ட் ஒரு ட்விட்டர் பதிவு கூட போடுறது கிடையாது அப்படிங்கிறது தான் வேதனையின் உச்சம். அந்த 58 பேருடைய நினைவை போற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண ஒரு பதிவு கூட போட மாட்டாங்க. பாஜக மட்டும்தான் ஒவ்வொரு வருஷமும் அவங்களுடைய நினைவஞ்சலி நிகழ்ச்சியை வந்து எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.